வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஸ்ரீராமரின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். ஸ்ரீராமர் ஹிந்து மதத்தின் மிக முக்கியமான தெய்வங்களில் ஒருவராகவும் விஷ்ணுவின் ஏழாம் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். அவரது வாழ்க்கை மற்றும் குணாதிசயங்கள் இராமாயணத்தினை முக்கியமான இதிகாசமாக உருவாக்கியது. ராமர் பிறப்பு அண்ட் சிறப்பு. ராமர் அயோத்தியாவின் அரசர் தசரதன் மற்றும் ராணி கௌசல்யாவின் மகனாக பிறந்தார். அவர் சகோதரர்களான லக்ஷ்மணர், பரதன், சத்ருக்னனுடன் வளர்ந்தார். நாரதர் முனிவர் கூறியபடி அவர் தர்மத்தை காப்பாற்ற பிறந்தார். சீதை கல்யாணம். விஸ்வாமித்திர முனிவருடன் மகரிஷிகளின் யாகத்தை பாதுகாக்க ராமர் சென்றார். அங்கு அவர் தாடகையை வீழ்த்தி மரிஷன் சுபாகுவை தோற்கடித்தார். பின்னர் மிதிலா ராஜா ஜனகரின் மகள் சீதையின் கல்யாணத்திற்காக அவர் சென்றார். சிவதனுசு உடைத்தார். இதனால் சீதை அவரை மணந்தார். வனவாசம் அண்ட் ராவணன் அபகரிப்பு. தாயார் கைகேயின் விருப்பப்படி ராமர், சீதை, லக்ஷ்மணர் வனவாசம் சென்றனர். வனத்தில் ராவணன் மரிச்சன் வஞ்சனை மூலம் சீதையை அபகரித்தான். சீதையை மீட்க ராமர் ஹனுமான் மற்றும் வானர சேனையின் உதவியுடன் இலங்கைக்குச் சென்றார். ராமர் ராவணன் போர். ராமர் வானரர்களுடன் ராவணனை எதிர்த்தார். பல நாள் போர்களுக்குப் பிறகு ராமர் ராவணனை வீழ்த்தி சீதையை மீட்டார். ராமராஜ்யம். சீதை அயோத்தியாவிற்கு திரும்பினார். ஆனால் அவரை பற்றி சந்தேகம் எழுந்தது. ஆகவே சீதை அக்கினி பரீட்சை கொடுத்து தனது தூய்மையை நிரூபித்தார். பின்னர் ராமர் அயோத்தியா அரசராக பொறுப்பேற்றார். இதுவே ராமராஜ்யம் என அழைக்கப்படுகிறது. முடிவு. ராமர் சத்தியம், நீதி, தர்மத்தின் அடையாளமாக இருக்கிறார். அவரது வாழ்க்கை அனைவருக்கும் நேர்மையாக வாழும் வகையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.